ஜோதிச்சு கதைங்க, இல்லைன்னா நான் என்பிபிக்கு எதிராக கதைக்க வேண்டி வரும்.
நீ- நீங்கள் நீங்கள் இப்படியான விஷயங்களை கதைச்சு தான் பொலிட்டிக்கலுக்கு வந்தீங்க, அதை யோசிச்சு வாங்க.
இல்ல, இதுல கொஞ்சம் இருங்களேன். ஏன்னு கேட்டா இங்கே நான் தான் தலைவர், சரியா? நான் ஒன்று சொல்றேன் என்னன்னு கேட்டா, இருக்கின்ற இங்கே வந்திருக்கிறவங்க இங்கே கதைக்கிறவங்கள வந்து வந்து கூடுதலாக அந்தந்த திணைக்களங்கிட்ட தலைவர் அவர்களுக்கு நாங்கள் மரியாதை கொடுக்க தெரிஞ்சு கொள்ளணும், மரியாதை பெற்றுக்கொள்றதுக்கும் தெரிஞ்சுக்கணும், சரியா? அப்போ அந்த நேரத்தில் இப்போ இங்கே பெண் கட்ட இங்கே ஒரு பிரச்சனை வருது. அர்ஜுனா வந்து நான் சொல்கிறேன்னாண்டா, இப்போ இங்கே வந்து இந்த இந்த விஷயத்தை ச சரிவர தெரிஞ்சு கொள்ளாமல் நம்ம பேசுகிறோம். அதனால இது பூரணமாக தெரிஞ்சு கொண்டு அறிஞ்சு கொண்டு இதுக்கான முடிவுகள் எடுப்போம். அதுக்கு பிறகு இந்த டிசிஷன் எடுப்போம். அதனால வேண்டி நம்ம இங்கே வந்து ஒருத்தரை வந்து தலை தரக்குறைவாக பேசுகின்ற பொழுது அது வந்து நல்லமில்லை. என்கிட்ட பிறகு இவங்களோட தான் நம்ம வேலை செய்யணும் நாளைக்கு. அப்போ இந்த அந்த ஆட்கள், அதாவது இங்கே இருக்கின்ற இந்த அரசு அதிகாரிகளோடு தான் நம்ம வேலை செய்யணும். பழைய அபிவிருத்தி, பழைய அபிவிருத்தி என்ன நாங்கள் விரும்பினாலும் மட்டும் இப்போதைக்கு தலைவராக இருக்கிறது சகாதேவன் தான். சரி, அது மாத்துறதா இல்லையா அல்லது அது அது நடவடிக்கை அது வேற கதை.
ஐயா, அந்த அப்பாயின்மெண்ட் கொடுக்கல, அதுக்குரிய ஆக்டுகள் இருக்கு.
அது வந்தவர் வேண்டி அது சொல்லுங்களேன்.
அப்பாயின்மெண்ட் கொடுக்கறது இந்த குவாலிஃபிகேஷன் இருந்தா தான் இந்த அப்பாயின்மெண்ட் கொடுக்கலாம்.
சரி சரி இல்லை இல்லை இல்லை
எனக்கு தெரியும், இவர் எந்த ட்ரேட் யூனியனுக்கு வேலை வரன்றதுக்காண்டி அரசாங்கம் கொடுக்கறது மக்கள் அடிப்படையில் ஏற்கனவே போராட்டம் செய்திருக்கிறார்கள், கம்ப்ளைண்ட் எழுதி தந்திருக்கார்கள்.
தோல கொஞ்சம் இருங்களேன். நீங்க நீங்க இல்லை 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 அது யார் எந்த ட்ரேட் யூனியனா அதுவா இதுவாங்கிறது அது வேற கதை. நான் சொல்ல வரேன் கேட்டா முதல்ல கொஞ்சம் இருங்களேன்.
மக்களுடைய முறைப்பாடை நான் பெருந்தோட்டத்துறை அமைச்சருக்கு அனுப்பியிருக்கிறேன்.
ரைட், அதான் பெருந்தோட்டத்துறை அமைச்சரோட
ஓ, அதால இந்த இந்த அமெண்ட்மெண்ட் செய்ய வேண்டாம்னு தான் நான் சொல்றேன். இந்த அமெண்ட்மெண்ட் செய்யாதீங்க.
ஒரு இது இது எமெண்ட்மெண்ட்ல எமெண்ட்மெண்ட் செஞ்சிருக்கிற உண்டு. அதை வந்து இங்கே வந்து அவர் சொல்றாரு தவிர
நீங்க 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 டாக்டர் டாக்டர் அர்ஜுனா, நீங்க
இல்ல இல்ல, எங்க எங்க இந்த ஆக்ட்ல இருக்கு, எங்க
தோழ கொஞ்சம் இருங்களேன்.
வந்து நீங்க நீங்க வந்து ஆக்ட வாங்க, ஆக்ட
இது ஒரு ப்ரொபோசல் தான்.
தோழர், நீங்கள் என்னண்டா நீங்க சொல்ற
வாசி போட்டு வாங்க.
இங்க அர்ஜுனா
கேளுங்க தோழர், நீங்க உத உம்மண்ட கட்சியோட வச்சுக்கொள்ளுங்க. இது சம்பந்தமான மக்கள் முறைப்பாடு தான்.
கட்சி கட்சி விஷயம்
நீங்க எட்டு பத்து பேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கீங்க சார். ஒரு நாள்ல ஒரு நாள்ல திருப்பி கதைச்சாண்டி எட்டு பத்து பதினஞ்சு பேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கீங்க. எல்லா கம்ப்ளைண்ட்டும் இருக்கு. தயவு செய்து பிறகு
ஒரு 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 தருக்கும் ஒரு தருக்கும் அந்த விதமான முறைப்பாடு இல்லை.
நீங்க அந்த
எல்லாரும் போய் வேலை செய்யணும்.
நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி ஆக்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணவும் விரும்பின இது கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்.
நீங்க நீங்கள் நாங்கள் ஆக்டின் படி வேலை செய்யறோம் டாக்டர்.
டிரான்ஸ்ஃபருக்கு ஒரு ஓர்டர்ஸ் இருக்கு.
நீங்கள் அளந்து கதைங்க, நாங்கள் ஆக்டின் படி வேலை செய்யறோம்.
நாங்க அளந்து கதைக்கிறதுக்கு படிக்கல ராசா உங்களை மாதிரி.
ஏதாவது சட்ட ரீதியா பிள்ளையா இருந்தா நடவடிக்கை எடுக்கிறோம்.
நான் சொல்றேன் கேளுங்க.
நீங்கள் நீங்கள் கதைக்கிற எல்லா இடத்திலையும் சரியா வராது.
நீங்கள் நாற்பது பேரு கிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்ணுவேன் கௌரவ அமைச்சர், நாற்பது பேருக்கு மேல டிரான்ஸ்ஃபர் பண்ணுவேன்னு
எல்லாருக்கும் பொருந்தாது நீங்க
அந்த அந்த
சொல்லி த்ரெட் பண்ணீங்க.
கதைக்கிறது.
அந்த கதை இங்கே வரையில தானே. சரி, அதை நீங்க உங்களுக்கு உங்களுக்கு இருக்குது பாருங்க, உங்களுக்கு இருக்கு பாராளுமன்றம் இருக்குது, அமைச்சரை தெரியும், பிரதமர் தெரியும்,
எனக்கு வந்த கம்ப்ளைண்ட் தான் சொல்றேன். மற்ற
பார்லிமெண்ட்ல கதைங்க நீங்க.
கதைங்க பேசுங்க. அப்படியாப்பட்ட பிரச்சனை தான் அதுங்களை காய்ச்சி கொள்ளுங்க, சரியா?
கதைக்கிறதா சொன்னா அதை போடணும்.
அதனால வேண்டி இது வந்து ப்ரொபோசல்ஸ் தான்.